அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க இருக்கிறது யோக vasistam அப்படிங்கிற நூலில் வைராக்கிய பிரகரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அத்தியாயத்தில் அஞ்சாவது பதிவாக maharamayanam ஏற்பட்ட காரணமும் அது ஏற்பட்ட முறையும் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வால்மீகியின் வசனம். ரிஷியின் வேண்டுகோளை நிறைவேற்ற valmiki ramayanத்தை பற்றி சொல்லி அதில் நேர்ந்த வசிஷ்ட rama சம்வாதத்தை கேட்டு அறிந்து கொண்டால் எல்லா ஞானமும் சித்திக்கும் என்று சொன்னார். இதை கேட்ட ராஜரிஷி ராமன் யார் என்றும் எவ்வாறானவன், அவன் பந்தப்பட்டனா அல்லது முக்தனா என்னும் விவரமெல்லாம் தமக்கு சொல்லும்படி வேண்டிக் கொண்டார். ராமன் vishnu வின் அவதாரம் என்றும் தனக்கு ஏற்பட்ட சில சாபங்களின் காரணமாக இந்த ராமாவதாரம் எடுத்ததாகவும் சொன்னார். சச்சிதானந்த சுரூபியாயுள்ள நாராயணனுக்கு சாபம் ஏற்படுவது முறையா என்றும் ஏற்பட்ட வித விவரத்தை தமக்கு தெரிவிக்கும்படி ராஜரிஷி வேண்டிக் கொண்டார். valmiki பதிலுரைத்ததாவது, அதாவது நம்ம போன பதிவில் நம்ம பார்த்தோம், அஷ்டநேமி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரசர், அவருக்கு வந்து துறவரம் மேற்கொண்டு அவர் எல்லா ராஜ்ய பரிபாலனங்களையும் தன்னுடைய சந்ததியினருக்கு கொடுத்துட்டு அவர் போயிட்டார். அவர் அவ்வளோ தூரம் வந்து கடும் தவத்தில் இருக்கிறத பார்த்து இந்திரன் உங்களுக்கு சொர்க்கம் வேணுமான்னு சொல்லி கேட்க, எனக்கு சொர்க்கம்லாம் வேண்டாம், ஏன்னா அதை அனுபவித்து திரும்பவும் கீழே தான் வரணும்னு நீங்களே சொல்கிறீங்க, எனக்கு நிரந்தரமான ஒரு இன்பத்துக்கான ஒரு வழி தான் எனக்கு வேணும்னு சொல்லி அவர் கேட்குறாரு. அப்போ இந்திரர் என்ன சொல்கிறாருன்னா, அப்போ இவரை valmiki கிட்ட கூட்டிகிட்டு போவோம், அவர் தான் இதுக்கு சரியான ஒரு பதிலை கொடுக்க முடியும், இவருடைய தேவையை நிறைவு செய்ய முடியும்னு சொல்லி சொல்லவும் அந்த தேவதூதன் அஷ்டநேமி அப்படின்னு சொல்லக்கூடிய அவரை இந்த valmiki அவர்கிட்ட கூட்டிகிட்டு வந்திருந்தார். இப்போ valmiki வந்து கிட்ட என்ன கேட்குறாருன்னா, இந்த மாதிரி எனக்கு நிலையான ஒரு இன்பத்தை தரக்கூடிய ஒரு வழிவகைகளை எனக்கு காமிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போது valmiki சொல்கிற ஒரு விஷயந்தான் இது. அந்த அவர் வந்து கேட்டுக்கிட்டபடி அவர் ramayanத்தை பற்றி நான் சொல்கிறேன், அதில் இருக்கக்கூடிய அந்த வசிஷ்டர் அப்புறம் ramar இவங்களுடைய அந்த கான்வர்சேஷனை நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா ஞானமும் சித்திக்கும், ஏன்னா எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போது அரிஷ்டநேமி அப்படின்னு சொல்லக்கூடிய அவர் வந்து, அப்போ ராமன்கிறது யார், அவன் எப்படிப்பட்டவன், அவன் பந்தப்பட்டவனா இல்லை முக்தி நிலை அடைஞ்சவனா, அதெல்லாம் எனக்கு சொல்லுங்க அப்படிங்கிறார். அப்போ valmiki சொல்கிறாரு, ராமன் அப்படிங்கிறது வந்து vishnu வுடைய அவதாரம், அவருக்கு சில சாபங்கள் ஏற்பட்டதுனால அவர் வந்து ராமாவதாரம் எடுத்துகிட்டு வந்திருக்கிறார், இல்லைன்னா அவர் சாட்சாத் vishnu வாக தான் இருந்தார் அப்படிங்கிறத சொல்கிறார். அப்போது அரிஷ்டநேமின்னு சொல்லக்கூடியவர் வந்து அப்படி சச்சிதானந்த சுரூபமாக இருக்கக்கூடிய எல்லாத்தையும் காக்கக்கூடிய எல்லாமுமா இருக்கக்கூடிய ஒரு பரம்பொருள் அந்த vishnu அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கு சாபம் எப்படி வரும், அந்த நாராயணனுக்கு எப்படி சாபம் வரும், அந்த விவரத்தை எனக்கு நீங்கள் தெரிவிங்க அப்படின்னு சொல்லி ராஜரிஷிகிட்ட அவர் கேட்டிருக்கிறார். இப்போ அதற்கு தான் வந்து அந்த valmiki வந்து பின்னாடி பதில் அளிக்கிறார். ராம அவதாரத்தின் காரணம் valmiki சொல்கிறார். விஷ்ணுவானவர் ஒரு சமயம் பிரம்மாவை பார்க்க சத்தியலோகம் போயிருந்த போது சத்தியலோகவாசிகள் எல்லாராலும் பூஜிக்கப்பட்டு ஆனால் நிஷ்காமியாகிய சனத்குமாரால் மட்டும் பூஜிக்கப்படாமல் இருந்ததை கவனித்தார். அவருக்கு அவ்வளவு கர்வமா என்று vishnu சபிக்கலானார். தபோ சக்தியால் கொஞ்சமும் குறையாமல் இருந்த சனத்குமாரரும் இதற்கு பிரதியாய் கொஞ்ச காலம் அஞ்ஞானியாய் இருக்க கடவாய் என்று விஷ்ணுவை சபித்து விட்டார். மற்றொரு சந்தர்ப்பத்தில் பிருகு என்னும் ரசி ரிஷியை பத்மினியிடமிருந்து பிரித்து வைத்ததால் அந்த ரிஷியும் தமக்கு ஏற்பட்ட சாபம் விஷ்ணுவுக்கும் நேரும்படி சபித்தார். தவிர பிருந்தை என்பவளாலும் தேவதத்தன் என்பவனாலும் சாபத்திற்கு பாத்திரமாகி இந்த சாபங்களின் சாக்காக இவைகளை தீர்த்து கொள்ளும்படி vishnu மானிட அவதாரத்தை எடுத்தார். திரிலோக அதிபதியாக இருந்தாலும் தாம் செய்த கர்மங்களின் பலனை அனுபவிக்காமல் எவனும் தப்ப முடியாது, இதுவே நியதி. இவ்வாறு கூறி valmiki மகரிஷி மேலும் சொல்லத் தொடங்கினார். அதாவது மொத்தம் நான்கு சாபங்களை பற்றி இங்கே பேசுகிறாங்க. ஒன்று வந்து சனத்குமார் அப்படின்னு சொல்லக்கூடியவர் சத்தியலோகத்தில் கடும் thavam புரிஞ்சிட்டு இருக்கிறார். vishnu நேராக சத்தியலோகம் வரும்போது அங்கே மற்றவங்க எல்லாரும் எழுந்திருந்து அவருக்கு வணக்கம் தெரிவித்து அவரை வரவேற்கிறாங்க. ஆனால் அவர் தவத்தில் இருந்ததுனால சனத்குமாருக்கு அங்கே vishnu வந்த விஷயம் தெரியல. அதனால இவனுக்கு என்ன இவ்வளோ கர்வமா அப்படின்னு சொல்லி அவர் கோபப்படுறாரு. அப்போது அந்த கோபத்தில் சபிக்கவும் செய்கிறாரு vishnu. இதை தெரிஞ்சுக்கிட்ட சனத்குமார் அவர் திருப்பி விஷ்ணுவை சபிக்கிறார். ஆனால் இதில் வந்து சனத்குமார் மேலே மிஸ்டேக் இல்லை. ஏன்னா அவர் அந்த தபோ வலிமையில் அவர் தன்னை மறந்து இருக்கக்கூடிய ஒரு நிலைமையில் பக்கத்தில் யார் வந்தாலும் தெரிய போகிறது கிடையாது. ஆனால் vishnu வந்து அந்த நேரத்தில் ஒரு தவறு பண்ணுறாரு. அதனால தான் அவருக்கு அந்த சாபம்ங்கிறது அவரை வந்து சந்திக்குது. இன்னொரு சந்தர்ப்பத்தில் பிருகு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரிஷி அவங்களுடைய மனைவி, பத்தினி அப்படின்னா மனைவின்னு அர்த்தம். அவங்க மனைவி கிட்ட வந்து பிரிக்கிறதுக்கான ஒரு விஷயத்தை வந்து விஷ்ணுனால் நடக்குது. அதனால் எனக்கு நான் எப்படி நான் வந்து மனைவியை பிரிஞ்சு துன்பப்படுறேனோ அதே மாதிரி நீயும் பிரிஞ்சு துன்பப்படணும், அதுக்கு நீ மட்டும் தனியாக மானிட உருவம் எடுத்து நீ போய் பூலோகத்தில் பிறக்கணும்னு சொல்லி ஒரு சாபத்தை கொடுக்குறாரு. இது ரெண்டாவது சாபம். மூணாவது பிருந்தை அப்படின்னு சொல்லி ஒரு பெண்ணு, அவங்களும் ஒரு சாபத்தை கொடுக்குறாங்க. தேவதத்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய அவரும் ஒரு சாபத்தை கொடுக்குறாரு. இப்படி இந்த நான்கு வகை வகையான சாபங்களையும் அவர் வாங்கிட்டு அதை தீக்கணுங்கிறதுக்காகவே அவர் ஒரு மானிட பிறவி எடுத்து அதில் துன்பங்கள் துயரங்கள் பட்டு அதை தீக்கிறாரு. அதனால இந்த நாம் செஞ்ச செயலினுடைய பலனை யாராக இருந்தாலும், அது எப்படிப்பட்ட ஒரு மகர்ஷியாக இருந்தாலும் சரி, vishnu வாக இருந்தாலும் சரி, கடவுளாக இருந்தாலும் சரி, அவங்க செஞ்ச செயலுக்கான பலனை அவங்க அனுபவிக்காமல் போக முடியாது அப்படிங்கிறத அந்த நியதியை நிரூபிக்கிறதுக்காகவே அவர் மா rama அவதாரம் எடுத்துகிட்டு வந்தார் அப்படிங்கிறத அவர் சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் அப்படின்னு சொல்லி valmiki இன்னும் மேலும் சொல்ல ஆரம்பிக்கிறார். மகா ramayanam ஏற்பட்ட முறை. valmiki மேற்கூறிய இந்த ராமாயணத்தை எவன் ஒருவன் ஊக்கத்துடன் கேட்டு கதாரூபகமாக சொல்லிய தத்துவங்களை விவேகத்தால் அறிந்து கொள்கிறானோ அவனுக்கு மறுபடியும் பிறப்பு என்பதே கிடையாது. பரத்வாஜ முனிவர் என்னை ஒரு சமயம் குருவாக அடைந்த பொழுது அவருக்கு இந்த ramayanam சொல்லப்பட்டது. அதை அவர் அடிக்கடி மனதில் சிந்தனை செய்த காரணமாய் ஞான திருஷ்டி ஏற்பட்டு ராமன் ஜீவன் முக்தனாக எப்படி நடந்து கொண்டான், வாழ்நாளை எவ்விதம் கழித்தான் என்பவைகளை விவரமாக எடுத்துச் சொன்னால் மானிடர்களுக்கு கடை தேறும் வழி ஏற்படும் என்று என்னிடம் சொன்னார். இதை அவர் என்னிடம் சொன்ன மாத்திரத்தில் எனக்கும் ஞான திருஷ்டி ஏற்பட்டது. பிறகு பரத்வாஜரால் மறுபடியும் ஞாபகப்படுத்தப்பட்டு அவருக்கு வசிஷ்ட rama சம்வாதம் என்பதை பற்றி சொன்னேன். இதை இப்பொழுது நான் உனக்கு விவரமாக சொல்லுகிறேன் அப்படிங்கிறார். அப்போது இந்த நான்கு சாபத்தினால ramayanam ஏற்பட்டுச்சு. இப்போ இந்த ராமாயணத்தை பற்றி நாம் திரும்ப இவர் எழுத வேண்டிய அவசியம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதுதான் ஏற்பட்ட முறை. ராமாவதாரம் ஏற்பட்டதுக்கான காரணம் அந்த சாபங்கள்னால. ஆனால் ramayanam எழுதப்பட்டதுக்கான ஒரு காரணம்னு ஒன்று இருக்கணும். அது ராமாவதாரம் அது நடந்துருச்சுன்னா அதை கவனித்து ஒருத்தர் எழுதுறாரு, அது எழுதுறதுக்கான ஒரு காரணம்னு ஒன்று இருக்கும். அது எப்படி அவர் எழுதுறாரு அப்படிங்கிறதுக்காக அந்த ஒரு விஷயத்தை தான் இங்கே சொ குறிப்பிடுறாங்க. இந்த rama அவதாரத்தினுடைய அந்த கதா ரூபமாக சொல்லப்பட்ட விஷயங்களை தத்துவ ரூபமாக யார் ஒருத்தன் புரிஞ்சுக்கிறானோ அவன் வந்து கண்டிப்பாக ஜீவன் முக்திங்கிற ஒரு விஷயத்தை அடைவான். அவனுக்கு மறுபடியும் பிறப்பு அப்படிங்கிறதே கிடையாது. ஏன்னா அவன் சாக போகிறது கிடையாது, இறந்தாதான் நம்ம பிறக்கிறதுக்கு. அப்போது மரணமில்லா பெருவாழ்வை அவன் அடைஞ்சிருவான் அப்படிங்கிறத அவர் சொல்கிறார். எப்படின்னா பரத்வாஜ முனிவர் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் valmiki யினுடைய சீடர். அவர் கிட்ட வந்து valmiki வந்து தன்னுடைய அனுபவங்களாக இருக்கக்கூடிய அந்த ராமாயணத்தினுடைய கதையை வந்து அவர் சொல்கிறார். அது அவர் அடிக்கடி அவர் அதை புரிஞ்சுக்கிட்டு அதன்படி நடக்கவும் ஆரம்பிக்கிறாரு. அந்த அதனால் உண்டாகக்கூடிய ஒரு பலன் அவருக்கு என்ன ஆச்சுன்னா, எப்படி ராமன் ஜீவன் முக்தனாக இருந்தான், எப்படி வந்து அவன் ஒவ்வொரு விஷயத்தையும் அவன் ஹேண்டில் பண்ணான், பந்தம் இல்லாமல் ஒவ்வொரு செயல்களையும் செஞ்சு ஹேண்டில் பண்ணாங்கிறதையும் அதை நம்ம மக்களுக்கு எடுத்து சொல்லணும். சொன்னால் நாமளும் அதே மாதிரி ஆக முடியும் அப்படிங்கிறத அவர் குறிப்பிட்டு சொல்கிறார் பரத்வாஜர். அதனால அப்போ இவருக்கு வந்து தோணுது, ஆமாம் இப்போ பரத்வாஜர் சொல்லி பரத்வாஜர் சரியானார், அவருக்கு ஞான திருஷ்டி ஏற்பட்டுருச்சு. அப்போ மக்களுக்கும் அது ஞான திருஷ்டி ஏற்படணும்னா இது எல்லாத்துக்கும் போகணும் அப்படிங்கிறதுக்காக அவர் இந்த ராமாயணத்தை வந்து எழுதுறாரு. அதில் வந்து அந்த ராமருக்கும் வசிஷ்டருக்கும் உண்டான ஒரு சம்வதம், அதாவது கான்வர்சேஷன், அதை மட்டுமே தனியாக அவர் எழுதுறார். அதை தான் பரத்வாஜர்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாரு. அதுலேயே அவருக்கு வந்து அது புரிஞ்சு போச்சு என்ன அப்படிங்கிறது, எது உண்மையான சத்தியங்கிறது தெரிஞ்சுக்கிட்டார். அப்போ அதை தனியாக எடுத்து தொகுத்து கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குதுங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டு இப்போ வந்து நமக்கு அதைய பற்றி விவரமாக நான் சொல்கிறேன் அப்படிங்கிறத பற்றி அவர் சொல்லியிருக்கிறார்.